ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா முயல் வேட்டைக்கு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் பார்த்தா நிறைய முயல் கிடைக்கும், காட்டு முயல். ஆல்ரெடி நம்ம நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முயல் வேட்டையை ஒன்று போட்டிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நடு மதியம் தான் வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் முயல் பிடிக்கும். எல்லாமே நைட்டு தான் பிடிப்பாங்க முயல். ஏன்னா நாங்கள் நடு மதியம் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பசங்க இந்த சைடு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுத்தை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முயல் குட்டிங்க ஓடி இருக்கு. அது வந்து எங்கே போச்சுன்னு தெரியல, பசங்க கண்டுபிடிச்சிருக்கானுங்க. ஏதோ வலை மலை வச்சிருந்து சொல்லியிருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே தான் போய் முயல் குட்டியை பிடிக்க போகிறோம். இப்போ வந்து நானே நம்ம எங்கள் டீம் எல்லாம் வந்திருக்கோம். இன்றைக்கி முயல் வேட்டை வேறு லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மதிய டைம்ல ஏன் வந்திருக்குன்னா, இந்த மாதிரி மதிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முயல் எல்லாம் தண்ணி தாக்கத்துல இருந்து வெளியே தண்ணி குடிக்க வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைம் அது என்கிட்ட நல்லா மாட்டிக்கும். இன்றைக்கி முயல் வேட்டை வேறு லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பிடிக்க பார்க்கலாம். அந்த வலை எங்கே தேட போகிறப்போ தேடி இந்த சவுத்தை போல தேடி போகிற பசங்கெல்லாம் நாங்கள் எப்படி பிடிக்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாடா.
Come on friend.
இப்போ போயிட்டே இருக்கோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வரிசையாக போயிட்டு இருந்தோம். இது எங்கன்னா ஒரு இடத்துல இது கிடைக்கும். இந்த வரப்ப முன்னாடி இது என்ன ஆற்று மணல், இங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே தான் நாங்கள் பிடிக்க போகிறோம். வாங்க.
வந்துக்குது.
இதா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இடத்துல தான் முயல்கள் வந்து உள்ளே போகும். இது மாதிரி தோண்டி வைக்குங்க, உள்ளே போய் இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம கை வைக்கக்கூடாது. சரி வாங்க பார்க்கலாம். இது மாதிரி நிறைய இடத்த தேடிட்டு அப்புறம் ஒரு மணல் தள்ளி இருக்கும். அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாடா வாடா, அப்படியே செக் பண்ணுறா ஃபுல்லாகவே.
கிளியரா இல்ல.
ஆ உங்களோட பிரிஞ்சு போ அப்படியே. ஏய் அது மண் இருக்குது, அது மாதிரி எடுத்து போ. அப்படியே இது பண்ணிக்கோ, எல்லாரையும் அப்படியே கவர் பண்ணே வா. எல்லாம் தனி தனியாக போடா வாடா. நீ எல்லாம் ஏன் அவ்வளோ நீ போய் பாருங்க. என்னடா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க, இங்கே குகை இருக்குன்றாங்க.
இங்கே பாரு, இது இருக்குங்களே. இது மாதிரி இடத்துல கூட முயல் இருக்கும். இருடா இருடா, பொறுமையாக காமி.
இந்த பாருங்க, இதுல தான் முயல் இருக்குன்றாங்க.
இது மாதிரி இடத்துல கூட இருக்கும்.
பாருங்க.
வா வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ரங்கனி போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூண்டு இருக்குன்னு சொல்கிறேன். தீபக் வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா முயல் குண்டா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து எலி இருக்கும். இது வந்து வெள்ளை எலின்னு சொல்லுவாங்க, அதான் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. வந்து ஏன்னா முயல் வந்து கொஞ்சம் அகலமான நோண்டி இருக்கும். அந்த சாகு தயனா போட்டிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முயல் குண்டு இல்லை. இது உள்ள கை விட்டாலும் ஏதாச்சும் பாம்பு கும்பு இருக்க வாய்ப்பு இருக்குது.
உள்ளதுமா
இது உள்ள பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டே இருக்குது. ஆனால் நம்ம விட தேவையில்ல, பயமாக இருக்குது. இது வந்து முயல் குண்டா இருக்காதுங்க. ஏன்னா முயலே அது வந்து போகாது. வாங்க வேறு எங்கன்னா ட்ரை பண்ணலாம். அப்படி போடா, இது இப்போ மேலே போய்ங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேலே போகலாம். அதுதான் இருக்கா மாதிரி இருக்குது. அங்கே வேறு அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே எங்கே இருக்கா இல்லையா? அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கோம். எங்கேயுமே கிடைக்கல. ஃபுல்லாகவே கூண்டு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நேற்று வந்து பசங்க பார்த்துருக்கானுங்க. இங்கே நிறைய ஒரு முயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு குட்டி குட்டி போயிருக்கு. அது எங்கே இடம் தான் தெரியல. ஆனால் இந்த இந்த இடத்துல தான் தெரியும். இருக்காடா தீபக்? மச்சா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், கிளறிலாம் வச்சுருக்காங்க வச்சுருக்கீங்க இங்கே. இது மாதிரி இடத்துல ஈரமாக இருக்கிறதுனால இங்கே வந்து வாய்ப்பு இல்லை. சரி வாங்க, இன்னும் நிறைய தேட போகிறோம். தேடி தான் கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி தாக வர எடுக்குங்க. பசங்க போயிருக்கானுங்க. இன்றைக்கி வந்து முயல் பிடிக்காம போக மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் முயல் கிடைக்கணுன்ற நம்பிக்கை இருக்குது. வாங்க பார்க்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க எல்லாம் பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்கானுங்க. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முயலே கிடைக்கல, அறிகுறியே தெரில. ஆனால் வந்து இந்த டைம் வெயில் டைம் இருக்கும். ஏன்னா இந்த குட்டியாவது கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு குருவி கூடு மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது குருவி கூடு மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரியல. இது மாதிரி விழுதுங்க இல்லையா? இது மாதிரி விழுதுதல் விழுதல் தான் வந்து அந்த பார்த்தீங்கன்னா இது மாதிரி விழுதுங்க பாருங்கள். இது மாதிரி விழுதுங்கள, இதை வச்சு தான் வந்து கூண்டு கட்டி அதை வந்து முயல் குட்டிங்க வச்சுருக்கோம். பார்க்கலாம், பசங்களாம் இருக்கானுங்க. வாடா. இல்லைடா, மேட்ச் ஏதாவது இருக்கா? போயிட்டுங்களா? வாங்க. தண்ணி தாகம் தண்ணி தாகம் ரொம்ப எடுத்துட்டு இருங்க. பசங்க எல்லாமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டானுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் சுற்றிட்டோம். சவுத்தை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே சவுத்தை பாருங்க. உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு இருக்குது சவுத்தப்பு எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த டைமு இந்த டைமில் இந்த பாம்பு எல்லாமே இருக்கும் பாருங்க. பழுப்பு தண்ணி பாய் விடுவாங்க எல்லாருமே. இது வந்து மாமா கழனி தான். இது பாருங்களேன். ஆ முயல் முயல் முயல்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முயலா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
ஏ என்னடா
முயல் முயலா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
இதா?
தோப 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 தோபர்
ஐயோ பாரு
தோப தெதா
ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ ஒழுங்கா புறா விட்டுரு போறடா, ஒழுங்கா புறா கணேஷே.
ஏய் குட்டி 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 குட்டிடா குட்டி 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 குட்டிடா குட்டி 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 குட்டிடா.
குட்டியா பேசன்னு தெரியல.
வாவ்,
திரு
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமாக இருக்குது பாருங்க.
பயங்கரமா இருக்கு,
தவறு
அடி கேமரா காமி. ஏய்
பிரான்ஸ் தவறு பிரான்ஸ் எப்படி
பயங்கரமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டி நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இது குட்டி, இது இது குட்டி பாருங்க.
ஓ பயங்கரமா இருக்கு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது குட்டி காட்டு முயல் பாருங்க. வேற எவ்வளோ இருக்குங்களா? இதான் குட்டி, சின்ன குட்டின்னு நினைக்கிறேன். அது ஆத்தா இங்கே போயிருக்கு பாருங்க, எவ்வளோ துடிக்குது. ஆனால் இதை விட்டாலே ஓட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க.
திரு எவ்வளோ நல்லா இருக்குது பாரா.
ஆமாம், கீழே வை.
ஏ ஒண்ணு எங்கன்னா இருக்குதுன்னு பாரா.
அது விடு, இது புடா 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 புடா. இது உள்ள உள்ள ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே பார்த்துட்டு இருக்கான்.
டேய் விட்டுட்டா.
பார்த்துட்டு இருக்கான் பாரு பாருங்க.
ஏய் முயல் பாரு, ஏய் புறா, ஏய் முயல் பாருடா.
எங்கே போற? ஏ விட்றாதீங்கடா, டேய் விட்றாதீங்கடா.
ஐயோ
அது உள்ளே வளைய உள்ளே போயிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஏ விட்றது விட்றது இழு இழு.
பொறுமையாடு பொறுமையாடு பொறுமையாடு.
ஏ கூண்டில் உன்னொன்று இருக்குதான்னு பாரு, அதை பிடிச்சிட்டு மொதல் வெளியே விட்றாதா. ஏ தீபு வாங்கி பிடிச்சிடாதா. ஏ உன்னொன்று இருக்குதான்னு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி முயல் பிடிச்சாச்சு.
அதுனா
இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பாருங்கள், எவ்வளோ துடி துடிப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு முயல் பிடிச்சாச்சு. இந்த முயல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப நாங்கள் வளர்க்க போகிறோம். பாருங்கள், இதுங்க ஆத்தா இல்லைன்னு நினைக்கிறேன். வேறு எவ்வளோ இருக்குங்க குட்டி முயல். இப்படி வேறு எதாவது பார்க்க போகிறோம். இது எங்கள் முயல் கொண்டு பார்த்தீங்களா, ட்ரை பண்ணுறான் உள்ள ஏதாவது இருக்கான்னு பாருங்கள்.
கூண்டில் தான் இருக்குதான்னு பாரு. விடு விடு.
இது மாதிரி இது மாதிரி இடத்துல அந்த கூண்டு கட்டுங்க, செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. எங்கள் ஏரியாவில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கூண்டு கட்டிட்டு பாருங்க. உள்ள காமிடா, உள்ளே இருந்து சவுக்கு மரத்து வேறு வேறு அடிங்க, வேறுங்க வேறுங்க வேறு கடிங்க, வேறு அடியில் வச்சிருங்க.
இது ஒரு இது வந்து இதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு கட் இது இது வந்து நல்லா ஒரு பெரிய முயல் ஆத்தா தான் இது பண்ணி வச்சிருக்கோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்க, அதிலே தெரிஞ்சிருக்கணும்.
வேறு என்ன பார்க்கலாம் வாங்க
ரொம்ப ஆழமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முயல் பிடிச்சாச்சு. இன்னும் எதாவது ட்ரை பண்ணலாம், எங்கன்னா இருக்கான்னு பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்சிக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முயல் இப்படி தான் ஓடும். எப்படி ஓடுது பார்த்தீங்களா? வேறு ஏதாவது ஓடுதுங்களா?
கணேன் நவுறா.
ஓடுடா.
ஓட நல்லா பிடி, ஓட்டான் பாரு.
டேய் டேய் விட்றா விட்றா.
ஏ வேறு அதை வலையில பிடிச்சி வரா.
ஃப்ரெண்ட்ஸ் அதான்.
அப்படியே மேலே விட்டு விட்டு பிடிக்கும்.
இது கூண்டு உள்ளே போயின்னு இருக்கு இந்த முயல்.
சரி வாங்க நம்ம வேற எங்கன்னா தேடி பார்க்கலாம்.
வாங்க இருங்க, வாங்க போலாம்.
டபா.
தப்பாத்து நாடா. நீ பாத்தியா? நாடா.
ஏய் ஒரு முயல் பிடிச்சாச்சுங்க. சொல்லிட்டே போங்கடா. அதான்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இந்த ஒரு முயலை பிடிச்சாச்சு. வேற எதனா தான் நம்ம தேடி பார்க்க போறோம். இது குட்டிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே எம்மா வேகம் தெரியுமா ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, எம்மா ஃபீடு போகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற என்ன கிட்ட தேடலாம்.
டேய் என்னடா நீ? ஏய் அந்த. அப்பா இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முயல் வந்து தப்பி தப்பி பண்ணி எனக்கு மூச்சுலாம் வாங்குது.
கை கீத்துடா டேய் டேய்
தப்பி தப்பி வருது இந்த முயல்.
கையில கீ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க பார்த்தாலும் நிறைய கூண்டுங்களா இருக்குது. அதுல எதுலையுமே எதுவும் முயல் எல்லாம் காணோம். அதான்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடத்துல கூண்டு இருக்குது. ஒரு இடத்துல மாடு மாட்டுச்சு. நிறைய இடத்துல எங்கே கூண்டு வச்சுன்னு தெரியல. எல்லாத்துலேயும் இந்த சவுக்கு போட்டு மூடி வச்சிருங்க. எல்லா முயல் குட்டியும் நிறைய இருக்குது.
இது எனக்கு பாரு,
பாருங்க
முச்சா நோத்துரா
இரு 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 இரு, எது வேணா இருக்கலாம் கூடுல.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. இங்கே வந்து பாருங்க, இதான் இதுதான் இதுதான் முயல் கூண்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஏ முயல் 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 இருக்கு, முயல் இருக்கு, முயல் இருக்கு.
கையில் இருக்குதா? கையில்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டி முயல் குட்டி. இரா உங்க கேமரா வெளிச்சு கேமரா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க.
muyal kutty இது மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது மாதிரி தான் குட்டி குட்டி வச்சுருக்கோம் எல்லா முயலும். இது வந்து குட்டி குட்டி வைக்கிற சீசன் முயலுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன்.
ஓடு போது திரு
பாருங்களேன், இதாக இருக்குங்களா? அங்கே ஒரு முயல் பார்த்தோமா? இந்த குட்டியில் ஓட ரொம்ப சின்ன குட்டியாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கலாம். ஏ பிடி, புரியுங்க, பிடி, புரியுங்க, பிடி, புரியுங்க, புரியுங்க, புரி, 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 ஒரு போது. ஏன்னா எங்களுக்கு முயல் கிடைக்கல, பெரிய பெரிய முயலுங்க. அதுங்கெல்லாம் இப்போ இற தேட போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. கம்மிடா. ஓ ஐயோ, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வா வா, காட்டு முயல் தாங்க ஃபுல்லாகவே.
காட்டு முயல் போல இது இருக்கு.
இது வந்து நாங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல, ஃபுல்லாகவே வளர்க்க தான் போகிறோம். கம்மி. செம்ம அழகாக இருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம அழகாக இருக்குது. நானும் பிடிச்சி பார்க்குறேன். கம்மி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முயல் எடுத்துடா, அந்த முயல் எடுத்துடா. பாருங்க, ரெண்டு குட்டி கிடச்சிருக்கு. ஒரு ஒரு குண்டில் ஒரு முயல் இருந்தது, இன்னொரு குண்டில் இன்னொரு muyal kutty. பாருங்கள், இதெல்லாம் விட்டா பயங்கரமாக ஓடுருங்க, செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு முயல், செம்ம எலிக்குட்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது செம்ம பெருசாக ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம பெருசாகி பயங்கரமாக ஓடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. எவ்வளோ பெருசு தெரியுமா, இதை பிடிக்க முடியாது நம்மளால். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு முயலும் ரெண்டு முயலும் பிடிச்ச வலையில் இன்னும் இருக்குது, இன்னும் தேட போகிறோம், இன்னும் கிடைக்குதுன்னு பார்க்குறோம். இது வந்து நாங்கள் என்ன என்ன பண்ண போகிறது, எதுவும் பண்ண போகிறது இல்லை. அழகாக வந்து இது போட்டு வளர்த்து இது அழகாக இது பால் கொடுத்து தீனி போட்டு இதை வளர்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குங்க. இது மாதிரி வந்து நிறைய வேட்டை இருக்குது. எங்களுக்கு டைம் தான் இல்லை பசங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து நிறைய வேட்டை வந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனலில் ஃப்ரெண்ட்ஸ். வந்துருக்கு பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்களா? என்ன சார் இப்படி தண்ணி தாக ரொம்ப எடுக்குது போல்.
முயல் மேலேயே
இதுக்கு தண்ணி தான் கொடுக்கணும். அடுத்து திரும்பி வாட்டர் எடுத்துடா. தண்ணி தண்ணி வாட்டர் எடுத்துடும்.
விட்டுரு விட்டுரு.
தண்ணியே இல்லை அதில்.
தண்ணி கொஞ்சம் இருக்குது எடுத்துடும், கொஞ்சம் எடுத்துடும் ஓடு.
கொஞ்சம் கொஞ்சம் இது
கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். ரொம்ப இது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது போல். தண்ணி குடிச்சு கொடுத்துடலாம். தண்ணி குடிக்குங்க.
கீழே வை.
பாருங்கள்,
இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கணேஷ் நல்லா பிடிப்பாங்க முயல் பிடிக்கிறதுல. ரங்கன், தீபக்கு எல்லாமே நல்லாவே பிடிப்பாங்க. அடுத்து மீன் வேட்டை நிறைய இருக்குது நம்ம நம்ம சேனலில். இது பண்ணிட்டே இருங்க. நம்ம நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிறைய வேட்டை போட்டுட்டே இருப்போம். ஆனால் எந்த உயிரையும் நாங்கள் கொல்ல கொல்ல மாட்டோம். கொ கொல்லக்கூடிய உயிர் மட்டும் தான் கொல்லுவோம். ஆனால் இதை கொல்ல மாட்டோம். தண்ணி குடிக்கலாம் வாடா. இப்போ தண்ணி குடிக்க போகிறான். தண்ணி குடி. ரொம்ப கிட்ட எடுக்காது, அப்படியே தண்ணி கொடுத்த மட்டும் எடு. தண்ணி குடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி குடிக்கிறோம்.
பாருங்களா, செம்மையாக குடிக்குதா? குடிடா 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 குடிடா. இவன் குடிப்பான். நீ குடுறா, நீ குடுறா, நீ குடுறா.
இப்படி பிடிச்சாதான்
தண்ணி ஓடி
செம்மையாக குடிக்குது பாருங்க. அது ரொம்ப தண்ணி தாகது இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா குடிக்குதுங்க தண்ணியை. ஆனால் நாங்கள் வீட்டில் இருந்து பால் தான் கொடுப்போம்.
ஆளுங்க
பால் வாங்கி கொடுப்போம், மாட்டுப்பால்.
கீழே வை.
ஆளுங்க இருக்கிறதுனால பயப்படுது இது வந்து.
ஆளுக்கு தானே பயப்படுது பைத்தியம்.
குட்ரா குட்ரா குட்ரா, குடிடா குடிடா.
ஆளுங்க இருக்கிறதுனால பயப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த
திரு இது ஆனா பெண்ணான்னு காட்டவே இல்லை நீங்க.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி குடிக்குது பாருங்க.
இந்த குடி
இது மறுபடியும் வளைக்க போதுடா, அது வளைய விட்றா. வாடா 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 ஃப்ரெண்ட்ஸ், அது மறுபடியும் மறுபடியும் வளைக்க தான் போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், அது திருப்பி வலிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்களேன், வளையே போகுதுங்க, உள்ளே போயிடுதுங்க, உள்ளே போயிடுதுங்க, உள்ளே போயிடுச்சுங்க.
பாருங்க.
இங்க பாருங்க, இங்க வாடா வாடா வாடா, செம்ம ஆழங்க. இங்க பாருங்களேன், உள்ளே வரவே மாட்டேங்குது, உள்ளேருந்து நல்லா போயிடுச்சு.
அது மனசு வரல.
ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேட்டையாடுனதுல ரெண்டு முயல் கிடச்சிருக்குங்க. ரெண்டு வந்து முயல் கிடச்சிருக்கு, குட்டி முயலுங்க. குட்டி முயல் தான் முடியுது, பெரிய முயல் எங்களால் பிடிக்க முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேட்டை வந்து வெற்றிகரமாக இருந்தது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டானுங்க பசங்க. ஒரு ரெண்டு மணி நேரமாக ட்ரை பண்ணியிருந்தோம். சும்மா தண்ணி தாகம் கூட எங்களால் நடக்கவே முடியல, ரொம்ப பசி எடுத்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து இது மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனல் நிறைய வந்துட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணதால தான் நாங்கள் மேலும் மேலும் நாங்கள் பெரிய ஆக முடியும். அதனால் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நிறைய வீடியோ போட்டுருக்கோம். என்னென்ன வேறு ஏதாவது ஹண்டிங் பண்ணால் என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட்டில், நாங்கள் அது மாதிரி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம Thiru Tamizhan சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.